வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு அருமையான மலரும் நினைவுகளை பயண கட்டுரையாக பார்ப்போம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் ஐம்பது இடனறிதல், குறள் எண் வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. கடலோடா கால்வல் நெடுந்தேர், கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. பெரிய சக்கரங்களை உடைய ஒரு அழகிய அற்புதமான தேர் நிலத்தில் ஓடும். ஆனால் கடலில் ஓடாது, போக முடியாது. கடலில் எப்படி போக முடியும்? ஆனால் கடலில் போகக்கூடிய பெரிய கப்பல் அது நிலத்தில் பயணம் செய்யுமா? பயணம் செய்யாது, போகாது. அதுபோல் எந்த செயலை எந்த இடத்துல செய்யணுமோ அந்த இடத்துல தான் செய்ய முடியும். எந்த பருவத்தில் என்ன தொழில் செய்யணுமோ அதைத்தான் செய்யணும். மாற்றி யோசித்து செஞ் செய்தால் அது பிழையாகிவிடும், தீராத துன்பத்தை கொடுத்துவிடும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் ஒரு அருமையான அறிவுரை சொல்கிறார். எதை எங்கே செய்யணுமோ அங்கே தான் செய்யணும், அதுதான் வந்து சரியாக இருக்கும். அதுபோல் ரயில் வந்து ரயில் வண்டி தண்டவாளத்தில் தான் போகும், அது வந்து நிலத்தில் போகாது. இப்போ இந்த ரயில் வண்டி அப்படிங்கும் பொழுது நமக்கு ஒரு அருமையான மலரும் நினைவுகள் ஞாபகத்துக்கு வருது. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கரூர்லேருந்து நாக்பூர் வரை என்னுடைய தொழில் நிமித்தமாக பயணத்தை தொடங்குகிறேன். தொடர்ந்து பாருங்கள். அக்டோபர் இருபத்தி நாலு சனிக்கிழமை இன்று நாக்பூர் புறப்படுவதற்கான இறுதிக்கட்ட வேலைகள் நடந்தன. எங்களுடைய வேன் மூலம் கரூர் ரயில்வே ஸ்டேஷன் அடைந்து அங்கிருந்து ஈரோடு பேசஞ்சர் ட்ரெயின் மூலம் ஆறு முப்பதுக்கு கிளம்பி எட்டு முப்பது மணி அளவில் ஈரோட்டை அடைந்து அங்கு நீண்ட நேரம் காத்திருந்து சரியாக பத்து முப்பது இரவு மணிக்கு கேரளா எக்ஸ்பிரஸ் அது கோச் எஸ் டென்னை அடைந்து பர்த் நம்பர் அறுபத்தி அஞ்சில் அமர்ந்தேன். ஒரு பதினஞ்சு நிமிடங்களுக்கு பிறகு வண்டி ஈரோட்டை விட்டு கிளம்பி சென்று கொண்டிருந்தது. கிளம்புன சிறிது நேரத்திற்கெல்லாம் தூங்கிவிட்டேன். சண்டே இருபத்தி ஐந்தாவது நாள் காலை ஏழரை மணி அளவில் எழுந்து பல் துலக்கி முகம் கழுவி அமர்ந்து டீ சாப்பிடும் பொழுதெல்லாம் ரயில் ஆந்திராவின் கூடூர் ஸ்டேஷனை அடைந்திருந்தது. ரயில் பகல் பனிரெண்டு மணி அளவில் விஜயவாடாவை அடைந்த பொழுது கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்தேன். ஒரு வழியாக ஒம்பது நாற்பத்தஞ்சு மணிக்கு ரயில் நாக்பூரை அடைந்தது. பிளாட்ஃபார்மில் நடந்து ரிக்ஷா பிடித்து பன்னெண்டு ரூபா கொடுத்து சென்ட்ரல் ஹோட்டல் ரூம் நம்பர் பத்தை அடைந்து தூங்க போனேன். பாருங்கள், ஆறு மண்டே இன்று காலை நேரம் கழித்து எழுந்து பல் துலக்கி டீ சாப்பிட்டு பேப்பர் வாங்கி செய்திகள்லாம் படிச்சுட்டு அப்புறம் சேவிங் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு ஆலு பரோட்டா ஆர்டர் செய்து வரவழைத்து சாப்பிட்டேன். ஆலு பரோட்டா அப்படிங்கிறது உருளைக்கிழங்குல செஞ்ச ஒரு பரோட்டா. அதுக்கு வந்து தயிர் கூட சேர்த்துக்குவாங்க. அது கூட இட்லி பொடி அந்த மாதிரி ஒரு பொடி தூவியிருப்பாங்க. அது வந்து நல்ல சுவையாக இருக்கும். அது எப்போவும் பிடிக்கும். எப்போல்லாம் வந்து நான் வந்து வட இந்திய பயணம் செய்கிறேனோ அப்போ வந்து நான் ஆலு பரோட்டா வரவழைச்சி சாப்பிட்றது என்னுடைய பழக்கமாக இருக்குது. மாலை மூணு மணி வரை, அதாவது மிஸ்டர் சுக்தேவ்ஜி என்னை சந்திக்கும் வரை ஓய்வெடுக்கிறேன். அந்த நேரத்தில் சில குறிப்புகளை எழுதுகிறேன். அதில் என்ன எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் இவ்வளோ தூரம் பயணம் செஞ்சு நாக்பூர் எதற்காக வரணும்? என்னுடைய தொழில் வளர்ச்சிக்காக, தொழிலை நன்கு வளர்க்க வேண்டும், தொழிலை வளரச் செய்து நம்ம வருமானத்தை பெருக்க வேண்டும். அப்போ எதற்காக வருமானத்தை பெருக்கணும்? அதிக அளவில் வருமானம் கிடைத்து நான் நிறைய சம்பாரிச்சிட்டேன், செல்வந்தன் ஆனால் அந்த வருமானத்தை கொண்டு என்னுடைய குடும்ப தேவைகளுக்காகவும் எஞ்சியதை என் சுற்றத்தார்க்கும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் செலவழிப்பேன். நாட்டு மக்களுக்கு ஏன் செலவு செய்ய வேண்டும்? பணத்தை விட குணமே சிறந்தது என்பதை பிறருக்கு அறிவுறுத்தவும், என்னை நான் மறக்கும் போதும் இந்த நாடு என்னை மறக்கக்கூடாது, என்னுடைய வாழ்க்கை முறை பலருக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேயே என்னுடைய சிந்தனை பொது வாழ்வை நோக்கியிருப்பதை நீங்கள் கண்கூடாக காணலாம். தற்பொழுது என்ன செய்கிறேன்? அறிஞர் அண்ணா படிப்பகம் வைத்து பலருக்கு நல்ல பொழுதுபோக்காகவும் நல்ல சிந்தனைகளை வளர்ப்பதையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். சரிங்க, அக்டோபர் இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இன்று முழுவதும் நாக்பூர் மார்க்கெட் முழுவதும் சென்று ஆர்டர் புக் செஞ்சோம். அதாவது என்ன ஆர்டர் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. அப்போ வந்து டெக்ஸ்டைல் தொழில், துணி உற்பத்தி பண்ணி அதை வட இந்தியாவுக்கு அனுப்புறது, அந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதன் பிறகு தான் நான் ஆசிரியர் வேலைக்கே வந்தேன். அது ஒரு பெரிய கதை.
ஆர்டர்லாம் புக் பண்ணிவிட்டு பேக்கிங் செய்து ரூமை காலி செய்துவிட்டு சாப்பிட்டு பத்தே முக்கால் மணி அளவில் அமராவதி புறப்பட்டோம். அதாவது மகாராஷ்டிராவில் இருக்கிற ஒரு பெரிய ஊர் வந்து அமராவதி. அங்கே கிளம்புனோம். நாலு மணி நேரம் பயணத்திற்கு பின் இரவு மூணு மணி அளவில் அமராவதி அடைந்தோம். பார்த்துங்க, நைட்டில். இன்று ஹோட்டல் ராஜ்தானி ஃபுல் ஆகிவிட்டதால் ஹோட்டல் ஆதர்ஸ் சென்று நம்பர் இரநூத்தி நாலை அடைந்து உடை மாற்றி தூங்கப் போனேன். சுக்தேவ் என்னிடமிருந்து விடைபெற்று சென்றார். கடைசி வரைக்கும் அவர் கூட இருந்தார், பஸ்ஸில் பயணம் செஞ்சார். இன்றைக்கி வந்து அக்டோபர் இருபத்தி நாலு வெட்னஸ்டே, புதன்கிழமை. இன்று சற்று நேரம் கழித்து எழுந்தேன். பிறகு காலை வேலைகளை முடித்து ரெடியான போது மணி பதினொன்று. சாகர் ஹேண்ட்லூம் சந்தோஷ் என்னை வந்து சந்தித்தார். பிறகு இருவரும் கிளம்பி மாமா ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு தகத்மல் எஸ்டேட் சென்றோம். மதியம் சுக்தேவ்ஜி வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அந்த சப்பாத்தி நல்லா இருந்துச்சு. இன்று லோக்கல் அமராவதி மார்க்கெட்லாம் பார்த்தோம். அவ்வளோ ஒன்றும் பெருசாக விறுவிறுப்பு இல்லை. இன்று இரவு ஏழு மணி அளவில் கடைக்கு சென்று வாட்ச் வாங்கினேன். எனக்காக வெளியூர் பயணங்களில் வாட்ச் கொஞ்சம் அவசியமாக தேவைப்பட்டுச்சு, அதுக்காக வாங்கினேன். பிறகு ஒன்பதரை மணி அளவில் கிளம்பி இஸ்மாயில் கட்பீஸ் சென்று பார்ட்டிக்கு சென்று மகனுக்கு கல்யாணம் அங்கே வரவேற்புலாம் வச்சுருந்தாங்க. அதில் வந்து நானும் சுக்தேவ்ஜி நண்பர் சுக்தேவ்ஜியும் கலந்து கொண்டோம். நன்றாக உபசரித்தார்கள். பிறகு ரூம் அடைஞ்சு டிவி பார்த்துட்டு தூங்கிட்டேன். இன்று கரூர் செல்வதற்கு டிக்கெட் ரிசர்வ் செய்யப்பட்டது. அது வந்து ஆகில்ய நகரி எக்ஸ்பிரஸ் பிலாஸ்பூர்லேருந்து கொச்சின் வரைக்கும் வர்றது. அக்டோபர் இருபத்தி ஒம்பது இன்று லோக்கல் அமராவதி மார்க்கெட்லாம் பார்த்துட்டு நேற்று இரவு ஏழு மணி அளவில் மனோகர் பாய் சந்தித்தேன். அவரை வந்து நான் மும்பையில் ஏற்கனவே சந்திச்சிருக்கிறேன். இன்றைக்கி வந்து பாரத் போஜனாலாவில் சாப்பிட்டுட்டு ரூம் அடைஞ்சு இதை எழுதிட்டுருக்கிறேன். நாளை வந்து யவத்மல் செல்வதாக ப்ரோக்ராம் இருக்கிறது. அக்டோபர் முப்பது இன்று வந்து சற்று நேரம் முன்னதாகவே எழுந்து குளித்து முடித்து சன் டிவி செய்தி கேட்டேன். பெரும்பாலும் இங்கே நேரம் கழித்து எழுவது வழக்கம். ஒரு நாள் பத்தேகால் மணிக்கு எழுந்தேன். அதற்கு முன்னர் எழுந்தும் ஒன்றும் வேலை நடக்கப் போவதில்லை. இதெல்லாம் வந்து ஒரு அரிய ஒரு செயல்பாடு தான். ஏன்னா கரூரில் வந்து அப்படிலாம் வந்து தூங்கிறதில்ல. அங்கே வந்து வேறு எதுவும் வேலை இல்லாதனால காலையில் பத்து மணி வரைக்கும்லாம் தூங்கியிருக்கிறேன். அது ஒரு காலம். பன்னெண்டு மணி அளவில் நானும் சுக்தேவும் யமத் யவத்மால் புறப்பட்டோம். மூன்றரை மணி அளவில் யவத்மாலை அடைந்து பார்ட்டிகளை சந்தித்து கொஞ்சம் ஆர்டர்லாம் புக் செஞ்சோம். கடைசியாக ஹக்மி சந்த் பார்ட்டியை சந்திச்சுட்டு ஒம்பது மணி அளவில் கிளம்பி பஸ் பிடிச்சி பந்தர்கவாடாவை அடைந்தேன். அங்கு சாப்பிட்டுட்டு பஸ்ஸு கிடைக்காதுன்னா லாரி மூலம் அதிலாபாத்தை அடைந்து, அதிலாபாத் வந்து ஆந்திராவில் இருக்குது. மணி இரவு இரண்டு ஆகிவிட்டிருந்தது.
பிறகு கஜானான் லாட்ஜை அடைந்து உடை மாற்றி தூங்கிவிட்டேன். சரிங்க, அக்டோபர் முப்பத்தி ஒன்று சாட்டர்டே சனிக்கிழமை இன்று பத்து மணி அளவில் தான் எழுந்தேன். காலை வேலைகளை எல்லாம் முடித்து உடை மாற்றி தயாரான போது பதினொன்னே கால் ஆகிவிட்டிருந்தது. அதன் பிறகு இந்த டைரி குறிப்பை எழுதிட்டுருக்கிறேன். இந்த நாட்களில் நான் வந்து இந்த டெக்ஸ்டைல் தொழில் என்னுடைய முத்திரையை பதித்து இந்த இந்தியா முழுவதும் பெயர் புகழ் வாங்கணும் அப்படின்னு உறுதியாக இருக்கிறேன் அப்படிங்கிறத அப்போ எழுதியிருக்கிறேன். ஆனால் வந்து அந்த தொழிலேருந்து நான் வெளியில் வந்துட்டேன். அதில் வந்து எனக்கு நட்டம் அடைந்து விட்டது. அதன் பிறகே ஆசிரியர் தொழிலுக்கு வரேன். இது ஒரு அதெல்லாம் ஒரு கதை. சரிங்க, இப்போ நவம்பர் இரண்டு மண்டே முந்தைய நாள் இரவு நீண்ட நேரமாக நானும் முருகேசன் அவர்களும் பேசிக்கிட்டு இருந்தோம். இன்று எட்டு முப்பது மணி அளவில் எழுந்து சேவிங் செய்து குளித்து ரெடியாகி அந்த ஆலு பரோட்டா வரவழைச்சி சாப்பிட்டு பிறகு என்ன உரையாடல் தான். இந்த ஓய்வு நேரத்தில் நான் என்னுடைய வாழ்க்கை துணை எப்படி இருப்பாள் இருக்க வேண்டும் என்று ஒரு கற்பனையை செய்து பார்க்கிறேன். என்னுடைய இல்லத்தரசி என் இதய சாம்ராஜ்யத்தின் மகாராணி எப்படி இருப்பாள் என்றால், என் மனதில் நான் நினைப்பதை சொல்ல முயலும் முன் செய்து முடிப்பவளாக இருப்பாள். என்னை முழுவதுமாக புரிந்து கொண்டு முற்றிலும் எனக்காக தன்னை அர்ப்பணித்து கொள்பவளாக, சுற்றத்தாருடன் அக்கம் பக்கத்தாருடன் இன்முகம் காட்டி அரவணைப்பவளாக, என் பெற்றோருக்கும் பணி செய்யும் புண்ணியவதியாக, மன சஞ்சலம் அடைவோருக்கு பாங்குடன் பேசி தெளிவு பெறச் செய்யும் மகாலட்சுமியாகவும் இருப்பாள். காது மூக்கு கழுத்து கை என்பவற்றில் கணக்கில்லாத நகை பூட்டி செருக்குடன் திரியும் என்குல பெண்களின் முன்னே எளிமையின் திருவுருவமாக புன் நகை முன்னே அதை விட விலை உயர்ந்த விலை மதிப்பு அற்ற புன்னகை புரியும் புன்னகை அரசியாக இருப்பாள். விரிந்து பரந்த இவ்வுலகில் தனக்கென்று சிறிது எல்லை வைக்காமல் எல்லோருக்கும் எல்லாம் பொது என்றும் தார்மீக எண்ணமுடையவளாக இருப்பாள். பாருங்க, அன்னைக்கு வந்து நான் என்னுடைய எதிர்கால மனைவி எப்படி இருக்கணும்னு சொல்லி ஒரு கற்பனை, ஒரு எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது பாருங்கள். அப்படி டைரி குறிப்பு எழுதுறதெல்லாம் ஒரு வழக்கமாக இருந்துச்சு. அதில் வந்து என்னுடைய எதிர்காலம் இதை பற்றியெல்லாம் வந்து எழுதுறது உண்டு. நவம்பர் மூணாம் நாள் செவ்வாய்க்கிழமை என்ன செய்கிறோம்? இன்று பதினோரு மணிக்கு கிளம்பி நாக்பூர் பஸ் ஸ்டாண்டை அடைந்து பஸ் பிடித்து சந்திராபூர் நோக்கி பயணம். சந்திராபூர் போயிட்டு அங்கே வந்து ஆடெலாம் எடுத்துகிட்டு வந்து தூங்கியாச்சு. நவம்பர் நாலு இன்று எட்டு முப்பது மணி அளவில் எழுந்து காலை வேலைகளை முடித்து கிளம்பி சென்று மெட்ராஸ் கேஃபில் டிஃபன் முடித்துவிட்டு லோக்கல் சந்திராபூர் பார்ட்டிகள் சிலரை சந்தித்துவிட்டு ஆட்டோ பிடித்து பஸ் ஸ்டாண்டை அடைந்தோம்.
பிரம்மாபுரி செல்லும் பஸ்ஸின் மூலம் சென்று பார்ட்டிகளை சந்தித்தேன். இது கொஞ்சம் சிறிய ஊர், ஒரு ஆர்டர் கூட கிடைத்தது. பிறகு அங்கிருந்து கிளம்பி சந்திராபூர் வந்து சில பார்ட்டிகளை சந்தித்தேன். பிறகு ரூமை அடைந்து முகம் கழுவி கொஞ்சம் சீர் செய்து கொண்டு சந்திராபூரில் உள்ள ஆசாத் பார்க் சென்று அங்குள்ள பொழுதுபோக்கிவிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு ரூம் அடைஞ்சு இந்த குறிப்பை நான் எழுதிட்டு இருந்திருக்கிறேன். நவம்பர் அஞ்சு இன்றைக்கி என்ன நடந்திருக்கு? இன்று ஏழு முப் நாற்பத்தஞ்சு மணியில் எழுந்து குளித்து நேரத்துலேயே எழுந்திரிச்சாச்சு. எல்லாம் பேக்கிங் வேலையெல்லாம் செஞ்சுட்டு பிறகு அங்கேருந்து கிளம்பி டிஃபன் சாப்பிட்டுட்டு ஆட்டோ பிடிச்சி ரயில்வே ஸ்டேஷன் அடைஞ்சு மணி ஒம்பதே முக்கால். சிறிது நேரம் அங்கே காத்திருந்தேன். சந்திராபூர் ஸ்டேஷன் கொஞ்சம் சின்னது தான், அதனால் வந்து அதிக அளவில் ட்ரெயின் இல்லை. சரியாக பத்து பத்துக்கு பகலில் ஆகலிய நகரி எக்ஸ்பிரஸ் முதலாவது பிளாட்ஃபாரத்தை அடைந்து பத்தே கால் மணிக்கு அங்கேருந்து கிளம்பியது. ரயில் பல்லார்சாவை அடைந்தது பத்து இருபதுக்கு. ராஜேஷ் சிறிது நேரம் பேசி கொடுத்துட்டு கிளம்பிவிட்டார். சரியாக பத்து நாற்பத்தஞ்சு மணிக்கு வண்டி பல்லார்சாவை விட்டு புறப்பட்டது. ரயில் பயணம் செய்து கொண்டே அந்த குறிப்புகளை எழுதுகிறேன். இரவு ஏழு மணி அளவில் ரயில் விஜயவாடாவை அடைந்தது. அங்கு பதினைந்து நிமிடம் நின்றுவிட்டு பின் கிளம்பிய போது டிஃபன் வந்தது. முட்டை பிரியாணி சாப்பிட்டுட்டு சிறிது நேரம் புக்ஸ் படித்தேன். பிறகு தூங்கிவிட்டேன். சிறிது நேரம் ஆகியிருக்கும். ரயில் எனது கோச்சில் ஏதோ சத்தம் கேட்டுச்சு. என்னென்னு பார்த்தா எட்டு சீட்டு தாண்டி உள்ள ஒரு பர்த்தில் தூங்கியவர் உருண்டு கீழே விழுந்துட்டார். அது கொஞ்சம் ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலையாக இருந்துச்சு. இரவு மூணு மணிக்கு வண்டி சென்னை சென்ட்ரல் அடைந்து நின்றது. இரவு மூணு மணிக்கு சென்னை சென்ட்ரல் வந்தாச்சு. அங்கே ஒரு முப்பது நிமிடங்கள் நிற்கிது அங்கே ட்ரெயின். பின் கிளம்பி மூணு முப்பதுக்கு பயணத்தை தொடங்கியது. ஒம்பது மணி அளவில் ரயில் மொரப்பூர் வழியாக வந்து கொண்டிருந்த போது நண்பர் சிவபிரகாசம் அவர் அவரோட ஞாபகம் வந்துச்சு. அவர் வந்து என்னோடய எம்எஸ்சி கிளாஸ்மேட்டு திருச்சியில். சேலம் வழியாக ஈரோட்டை ரயில் அடைந்த போது மணி பதினொன்று இருபத்தஞ்சு. அதன் பிறகு ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்து பஸ் பிடிச்சி ஒன்றரை மணிக்கு கரூர் வந்து சேர்ந்தேன். இது வந்து இந்த நாக்பூர் பயண அனுபவம். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னுடைய நிலைப்பாடு என்னவோ அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேயும் இருந்திருக்கு அப்படிங்கிறத என்னுடைய Diary குறிப்பில் எழுதி வச்சுக்கிறேன். அதை உங்களிடத்தில் பகிர்ந்திருக்கிறேன். ஆக ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமைந்தால் அது வந்து ஒருவருக்கு சிறப்பை தரும் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். இல்லதென் இல்லவள் மாண்பானால் உள்ளது என் இல்லவள் மானாக்கடை. ஒரு சிறந்த துணைவியாக வந்து நல்ல பகுத்தறிவுடன் அருமையாக குடும்பத்தை நடத்தினா அதை விட அந்த குடும்பத் தலைவனுக்கு வேறு என்ன சிறப்பு வேண்டியிருக்கு? ஒன்றுமே இல்லை. ஆனால் அப்படி இல்லாமல் நிறைய வசதி வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் பகுத்தறிவில்லை. எதை எப்படி செய்யணும், யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு பழக்க வழக்கம், நல்ல பழக்க வழக்கம் இல்லைன்னு சொன்னால் அதனால் எந்த பயனும் இல்லை. அது வந்து அந்த கணவனுக்கு தொல்லையாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் இந்த குறளில் ஒரு அருமையான அறிவுரை சொல்கிறார். அதனால் ஒரு நல்ல வாழ்க்கை துணை இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து அந்த வாழ்வு மேம்பட்டதாகவும் போற்றுதலுக்குரியதாகவும் இருக்கும். இந்த அருமையான பயண கட்டுரை கணவன் மனைவி உறவு திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் பயன்படட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.